வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன் இது நாளிதழில் வெளியான செய்தியாகும் பாரதியார் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர் ஆறுநூற்றி நாற்பத்தி ஒன்று ஜீரோ நாற்பத்தி ஆறு தமிழ்நாடு டெம்ப்ரரி கெஸ்ட் ஃபேக்கல்டிஸ் தேவை என நாளிதழில் விளம்பரம் செய்துள்ளார்கள் தகுதியானவர்கள் ஹெச்டிடிபிஎஸ் ஸ்லாஸ் பி டாட் யூ டாட் ஏசி டாட் இன் என்ற இணையதளம் வாயிலாக அனைத்து விவரங்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும் தகுதியுடைய பேராசிரியர்கள் விண்ணப்பித்து பயனடையவும் வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்